பத்திரிகை நண்பர்கள் இந்த மூன்று மாத காலத்துல ஒரு பெரிய அளவுல நான் மிஸ் பண்ணேன் ஆனா உங்களுக்கு கேள்விகள் இருக்கும் கேளுங்கன்னா பதில் இந்த மலை பெண்கள் மயில வந்து புதுச்சேரி மத்திய அரசு நான் உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் இப்பதான் வந்திருக்கேங்கன்னா உங்களுக்கு தெரியும் மத்திய அரசு பொறுத்த வரைக்கும் புதுச்சேரியில இருபது ஆண்டு காலம் பெய்யாத ஒரு மழை பெய்திருக்கும் நிச்சயமா மத்திய அரசு கவனத்தில் எடுத்துக்கும் அதே நேரத்துல பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியில் இருக்கக்கூடிய ஆட்சியில் நடந்து கொண்டிருக்கிறது புதுச்சேரியில பெருமளவுக்கு சேதம் நடந்திருக்கிறது அதுவும் உண்மைதான் எப்படி நம்முடைய ஐயா கடந்த ஆண்டு சென்னைக்கு பெரிய அளவில் உதவி செஞ்சாங்க எல்லாண்டும் பண்ணுறாங்க குறிப்பாக இந்த பேசண்ட் ரிசர்வ் மேனேஜ்மெண்ட்னு ஐநூறு கோடி ரூபாய்க்கு மேலே புதுசாக கொடுத்தாங்க இன்னைக்கு புதுச்சேரியினுடைய உள்கட்டமைப்பு அடுத்த கட்டத்துக்கு போகணும் மழையினால் பெரிய பாதிப்பு நடந்திருக்கு நிச்சயமாக நடக்கும் மத்திய அரசு சார்பாக ஒரு அமைச்சர் வருவாங்க பார்ப்பாங்க முதலமைச்சர் அவங்க கேட்பாங்க என்னென்னா சேதம் நடந்திருக்குன்னு அது ப்ரொசீஜர் அடுத்த ஒரு ஒரு வாரத்துக்குள்ள எப்படி போகிறோம் நிறைய மாற்றங்கள் நடந்திருக்கு முதல்ல வந்து தமிழ்நாட்டில் புதிதாக ஒருவர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் துணை முதலமைச்சராக இருக்கிறாங்க உச்சத்தில் இருக்கக்கூடிய நடிகர் திரு விஜய் அவர்கள் அரசியலுக்கு வந்திருக்காங்க அதே நேரத்தில் பாரதிய ஜனதா கட்சி தன்னை வலிமைப்படுத்தி இருக்கிறது உட்கட்சி அடிப்படையில் வலிமைப்படுத்தி இருக்கிற அடிப்படையில் இந்திய அளவில் பார்த்தீங்கன்னா தமிழக அரசியலில் தாக்கம் ஏற்படுத்தும் அளவுக்கு ஹரியானால பாரதிய ஜனதா கட்சியினுடைய வெற்றி மகாராஷ்டிராவில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய வெற்றி இரண்டு மிக முக்கியமான ஒரு வெற்றி அது மகாராஷ்டிராவில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எண்பத்தி ஐந்து சதவீதம் ஸ்ட்ரைக் ரேட்ல பாரதிய ஜனதா கட்சி வைத்திருக்கிறாங்க ஹரியானால ஆண்டிஇன்ஃபுன்ஸில வரவே முடியாதுன்னு சொன்ன ஒரு மாநிலத்தில் மறுபடியும் வந்திருக்கிறாங்க இதுவும் கூட நமக்கு ஒரு பெரிய ஒரு உந்துதல் கொடுத்துருக்கு உற்சாகம் கொடுத்துருக்கு தமிழக அரசியல் நிச்சயமாக மாறி இருக்குங்கண்ணா புதியவர்கள் வரவு உள்ள இருக்கக்கூடிய கட்சிகள் வந்து எனக்கு அவங்களுடைய இளைஞர்கள் மேல கொண்டு வர பாக்குறாங்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மிக வித்தியாசமான அரசியல் தளமாக இருக்கும் அது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஒரு ஒரு கட்சியும் என்ன செயல்பாடுகள் இருக்கோ அதை பொறுத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுடைய படிப்பு இன்டர்நேஷனல் அண்ணா இந்த படிப்பு வந்து ஷெவ்னிங் குரூப்பு ஃபெலோஷிப் ஒரு ப்ரோக்ராம்ண்ணா இது ஆக்ஸ்ஃபோர்டினுடைய பாலிக்ஸ் அண்ட் இன்டர்நேஷனல் ரிலேஷன் அந்த டிபார்ட்மெண்ட் நடத்துறாங்க இது கிட்டத்தட்ட ஒரு மூன்று இரண்டரை மாத காலம் அங்கே இருக்கக்கூடிய உள்ளே இருந்து படிக்கணும் ஆக்ஸ்போர்டுங்கிறது முப்பத்தி அஞ்சு காலேஜ் அதில் ஒரு காலேஜில் நாங்கள் எல்லாம் அஃபிலியேட்டட் ஸ்டூடெண்ட்ஸாக இருப்பாங்கன்னா திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி ஐந்து நாட்களும் நீங்கள் கிளாஸுக்கு போகணும் திரவும் கிளாஸ் ரூமில் இருக்கணும் டிஸ்கஷன் ப்ராஜெக்ட் மேனேஜ்மெண்ட் ரிப்போர்ட் இந்த மாதிரி சனி ஞாயிறு உங்களுக்கு வார விடுமுறை இருக்கும் ஸோ இது ஒரு வித் மிக வித்தியாசமான அனுபவம் அதுவும் குறிப்பாக ஆக்ஸ்போர்ட் ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தை பொறுத்தவரை இன்றைக்கி உலகத்தில் நம்பர் ஒன் யூனிவர்சிட்டியாக இருக்கிற ஒரு பல்கலைக்கழகம் ஆயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்தது அங்கே நிறைய மனிதர்களை சந்திப்பதற்கு ஒரு வாய்ப்பு முன்னாள் இங்கிலாண்டுடைய பிரதமர்களிலிருந்து எல்லாருமே கிளாஸ் எடுக்கிறாங்க ப்ரொஃபஸர்ஸாக மாறிட்டாங்க எல்லோரும் அகடமிக் இன்ட்ரேங்ஸில் இருக்காங்க அதனால் என்னை வந்து ஒரு பெரிய அளவில் ஒரு பெரிய மாற்றத்தை கொடுத்துருக்குதுங்கன்னா நிறைய கற்றுருக்கேன் நம்ம செய்யக்கூடிய தவறுகளை கூட சரி செய்கிறதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இந்த மூன்று மாத காலம் முன்னோக்கி பார்ப்பதற்கு அதனால் கட்சிக்கு நன்றி சொல்லணும் வாய்ப்பு கொடுத்து நம்மளை அங்கே அனுப்பிட்டு திரும்ப மூன்று மாதம் கழித்து மறுபடியும் வந்திருக்கேன் கட்சி ஜெனரல் அனுமதி கொடுக்க மாட்டாங்க மூன்று மாத காலம் ஒரு பொறுப்புல இருந்து போகிறதுலாம் கஷ்டம் பாரதிய ஜனதா கட்சி செஞ்சுருக்காங்க அதனால் நான் பெருசாக தமிழக அரசியல் நிறைய மாற்றங்கள் மிக முக்கியமான காலம் எல்லா நாட்களுமே இந்த மூன்று மாத காலம் அந்த மாதிரி அமைஞ்சுக்கிச்சுங்கன்னா எங்களுடைய அமைப்பு தேர்தல் காலம் இது எனக்கு பாரதிய ஜனதா கட்சியில் வரலாறு காணாத அளவுக்கு மெம்பர்ஸ் ஜாயின் பண்ணிக்கிறாங்க புதிய வரவுகள் உறுப்பினர்கள் இருக்கிறாங்க சென்னை விமான நிலையத்தில் பத்தி நண்பர்களை சந்திக்கும் போது கூட சொன்னால் இதுவரை பாரதிய ஜனதா கட்சியினுடைய மெம்பர்ஷிப் எவ்வளோ இருந்துச்சோ அதை விட பல மடங்கு இந்த மெம்பர்ஷிப் ஆகிருக்கு அதற்கு காரணம் நரேந்திர மோடி அவர்கள் நம்முடைய ஆட்சி குறிப்பாக தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள் தலைவர்கள் கடின உழைப்பு இது ஒரு பக்கம் இரண்டாவது இந்த ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய அமைப்பு தேர்தல் இப்போ நடக்குது அது இந்த மூன்று மாத காலம் கிளை தலைவர்கள் புதுசா தேர்தல் மாவட்ட தலைவர்களுக்கு தேர்தல் இந்த மாதம் இருக்கு மாநில தலைவர் தேசிய தலைவர் வரிசையாக தேர்தல் நடக்கும் சோ இந்த மூன்று மாத காலம் நிறைய பேர் சொல்லுவாங்க பாரதிய ஜனதா கட்சி தன்னுடைய வெளி வேலைகளை குறைத்துக்கொண்டு கட்சி வேலைகளை அமைப்பு வேலைகளை அதிகப்படுத்திருக்கிறார்கள் அதாவது மூன்று மாத காலம் குறிப்பாக அண்ணன் வெத்ராஜ் அவர்கள் இந்த இடைப்பட்ட காலத்துக்கு நம்முடைய பொறுப்பாளர் இருந்தாங்க மிக சிறப்பாக பணியாற்றி இருக்கிறாங்க தொண்டர்கள் தலைவர்கள் எல்லோரும் கடுமையாக உழைச்சிருக்கிறாங்க அவர்களுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய மனதார நன்றிகளையும் பாராட்டுகளையும் இந்த நேரத்தில் நான் தெரிஞ்சேன் பாஜகவின் ஆளுமை அண்ணாமலை அப்படிங்கிறது அப்படிங்கிறத தொண்டர்களை எப்படி பார்க்க முடியும் ஆனால் எல்லோரும் ஆளுமைகள் தான் அதில் நானும் ஒரு ஒரு ஆளுமை எல்லா தொடர் தொண்டர்களோட சேர்த்து நான் ஒரு விஷயத்தை கொண்டு வர்றேங்கன்னா ராஜானை கொண்டு வர்றாங்க தமிழிசேக்கா கொண்டு வர்றாங்க வானசேகா கொண்டு வர்றாங்க எல்லா கொண்டு ராதாகிருஷ்ணன் ஐயா கொண்டு வர்றாங்க ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு ஸ்டைல் இருக்கு இன்னைக்கு தமிழ்நாட்டில் கொஞ்சம் இந்த சூழ்நிலை மாறிடுச்சுங்கண்ணா இன்னைக்கு திராவிட கட்சிகளுடைய ஆதிக்கம் என்பது நிச்சயமாக குறைய ஆரம்பித்திருக்கிறது ஆனால் விஜய் அவர்கள் பேசியிருக்கக்கூடிய கருத்துக்களும் அதிகப்படியாக திராவிட சித்தாந்தத்தை பேசியிருக்கிறாங்க அப்படி இருக்கும்போது எல்லோரும் ஒரே வாக்காளர் நோக்கி போகிறாங்க பாரதிய ஜனதா கட்சி தேசியத்தை பேசுகிறோம் அண்ணன் சீமானவர்கள் இருக்கிறாங்க மக்களுக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி வாய்ப்பு இருக்குங்கண்ணா அதில் பாரதிய ஜனதா கட்சி எங்களை கொஷின் பண்ணணும் நிறைய சர்க்கல்கள் எங்களுக்கும் நடந்திருக்கு நிறையா நல்லது செஞ்சிருக்கோம் அடுத்த ஒரு ஆண்டு காலம் இன்னும் கொஞ்சம் தீவிரமாக கள அரசியல் செய்யணும் கிராமத்தை நோக்கி போகணுங்கண்ணா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எங்களுடைய ஆண்டாக பார்க்கிறோம் லோக்சபா தேர்தலை பொறுத்தவரை எங்களுடைய வாக்குகள் அதிகமாக இருந்தாலும் கூட வெற்றி இல்லை அரசியலை பொறுத்தவரை வெற்றி முக்கியங்கண்ணா

இந்த சித்தாந்தம் கொஞ்சம் புதுசு என்ன புதுசுனாங்கன்னா எனக்கு அவர் வந்து எல்லா இருந்து கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து அந்த விஷயத்தெல்லாம் ஒன்னா சேர்த்து இதுதான் என்னுடைய சித்தாந்தம்னு சொல்கிறாங்க இது தமிழக மக்களுக்கு புதுசு இங்கே கொஞ்சம் அங்கே கொஞ்சம் நான் பெரியார் ஏற்றுக்கவே நான் கடவுள் மறுப்பு கொள்கை ஏற்றுக்க மாட்டேன் இது புதுசு அப்போ பெரியாருடைய மிச்ச கொள்கைகள் என்ன எதை ஏற்றுக்கிறாங்க இந்த தெளிவுகள் வருகின்ற காலத்தில் நிறையா மக்களுக்கு கிடைக்கணும் நாங்கள் விஜய் அவர்கள் வருகையை வரவேற்கிறோம் சொன்னால் கூட விஜய் அவர்கள் மக்களை சந்தித்து பத்திரிகை நண்பர்களை சந்தித்து பேச பேச அவருடைய கருத்துக்கள் வெளியே வர ஆரம்பிக்கும் ஒரு கட்சியினுடைய அதிகாரப்பூர்வமான தலைவராக விஜய் இருக்கிறாங்க அக்டோபர் இருபத்தி எட்டாம் தேதி அன்றைக்கு மாநாடு நடத்தி விடுக்கிறாங்க அதன் பிறகு செய்தி தொடர்பாளர்கள் தான் பத்திரிகைகள் அதிகமா இருக்கிறாங்க விஜய் அவர்கள் வந்து பத்திரிகை நண்பர்கள்ட்ட பேச பேச இன்னும் வெளியே வரும் என்ன நினைக்கிறாங்க என்ன சொல்ல வர்றாங்க அன்னைக்குதான் தான் உண்மையாலுமே ஒரு பத்திரிகை நண்பராக இருந்தாலும் சரி தமிழக மக்களாக இருந்தாலும் சரி ஒரு ஒரு அரசியல் கட்சிக்கும் இருக்கக்கூடிய ஒற்றுமையும் சரி வேற்றுமையும் சரி பார்க்க முடியுங்கன்னா அதனால் விஜய் அவர்கள் நிறைய பேசுவார்னு எதிர்பார்க்கிறோம் பேசணும் ஏன்னா ஒரு மேடையில் வந்து நான் மத்திய அரசுக்கு எதிர்ப்பு பிஜேபிக்கு எதிர்ப்பு திமுகவுக்கு எதிர்ப்பு ஆனால் இதற்கு ஆதரவு இதற்கு ஆதரவு அது அரசியலில் வந்து அளவுக்கு எவ்வளவு தூரம் அது போகணும்னு எனக்கு தெரியாது வேணாம் அதனால் நிறைய அவர் பேசட்டும் அவருடைய கொள்கைகளை முன்வைக்கிட்டும் பாரதிய ஜனதா கட்சியும் பேசுவதற்கு ஒரு வாய்ப்பு என்னன்னா இன்னைக்கு தமிழகத்தில் திமுக ஓப்பனாக சொல்லிட்டாங்க நாங்கள் குடும்ப அரசியல் தான் அதை பற்றி நாங்கள் வைக்கப்பட போகிறது கிடையாது எல்லா மூத்த தலைவர்களையும் ஓரங்கட்டி விட்டு உதயநிதி ஸ்டாலின் அவர்களை துணை முதல்வர் அமைச்சராக ஆக்கியிருக்கின்றவங்க வெளிப்படையா அறிவிச்சுட்டாங்க இது புதுசு இத்தனை குடும்ப அரசியல் இல்லை இல்லைன்னு சொன்னவங்க வெளிப்படையா குடும்ப அரசியல் ஒட்டுக்கிட்டாங்க இத மக்கள் எந்த அளவுக்கு மூன்றாவது ஊழல் குற்றச்சாட்டுல சிக்கி ஜெயில ரொம்ப காலம் இருந்து வெயில்ல வெளியே வந்துருக்கவர்களுக்கு காந்தியவாதி என்கின்ற பட்டத்தை கொடுத்து மறுபடியும் அதே பொறுப்பு கொடுக்குறாங்க இதை தமிழக மக்கள் எப்படி பாக்குறாங்க ஆம் ஆத்மி கட்சி இதே மாதிரி டெல்லியில பண்றாங்க இன்னைக்கு திமுக தமிழ்நாட்டுல இதே மாதிரி பண்ணுது

ரஜினி சார் கண்டிப்பா வலதுசாரி ஆதரவாளரோ பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆதரவாளரோ இல்ல உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் எனக்கு தெரிந்தவரை ரஜினிகாந்த் அவர்களை பொறுத்தவரை மோடி அவர்கள் மீது பெரிய ஒரு மரியாதை வைத்திருக்கக்கூடிய ஒரு மனிதர் தமிழ்நாட்டில் எல்லாரும் இருக்கிறார் அவர் எந்த ஒரு தேர்தலும் ரஜினிகாந்த் அவர்கள் மோடி அவர்களுக்கு ஆதரவாகவோ அல்லது பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆதரவாகவோ இரண்டாயிரத்தி பதினான்கில் இருந்து பேசினார் அப்படி இருக்கும் பொழுது ரஜினி அவர்களை ரஜினி சாரை வந்து ஒரு சின்ன வட்டத்துக்குள்ள ஆதரவாளர் என்று அழைப்பது சரியில்லை என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து இரண்டாவது சீமான யாராலும் சந்திக்கலாம் முழு உரிமை உங்களுக்கும் தெரியும் எனக்கும் தெரியும் அதிகமா தமிழ்நாட்டில் ஒரு அவருடைய கருத்து சொல்றாங்க எங்களுடைய பாதையும் அவருடைய பாதையும் முற்றிலும் வேறுபட்ட பாதை அண்ணன் சீமான அரசியல் பாதையான மதிக்கிறேங்கன்னா ஆனா பாதை வேறு வேறு அவர் தமிழ் தேசியம் அப்படிங்கிற சித்தாந்தத்தை முன் வச்சு அவர் கொண்டு போறாங்க நாங்கள் வந்து இன்னைக்கு தேசியத்தை முன்வைக்கிறோம் அதில் வந்து தமிழ்நாடு முதன்மையாக இருக்க வேண்டும் என்று நினைக்கிறோம் அப்படி என்றால் தனியாக இலங்கைக்கு வந்து நாங்கள் தனியாக ஃபாரின் பாலிசி தனியாக நம்ம பண்ணுவோம் இதுதான் எங்களுடைய கோல் அப்படி கிடையாது இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்குள்ள தமிழகம் முதன்மையாக வர வேண்டும் என்று நினைக்கின்றோம் ஆனால் சீமா நன்னன் அவர்களுக்கு மாற்று கருத்து இருக்கு அப்படி இருக்கும் பொழுது ஒன்றாக பயணிப்பதற்கு எங்கேயும் கூட ஒரு கோல் கூட ரெண்டு பேருக்கு இல்லை மூன்றாவது விஜய் அவர்களுடைய வருகை இன்னைக்கு சீமா இந்த கேள்விகள் தான் பத்திரிகை நண்பர்கள் ரெண்டு பேர்த்துட்டு கேட்கிறாங்க எங்களை பொறுத்தவரை எங்களுடைய வாக்காளர்கள் வளர்கிற வாக்காளர்கள் தேசியத்தை நோக்கி பயணிக்க பயணிக்கக்கூடியவர்கள் பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கிறாங்க நாங்கள் யாருக்கும் போட்டியும் கிடையாது எதிரியும் ஒரே வயதில் இருக்கும் கிட்டத்தட்டங்கன்னா பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்கள் இன்னைக்கு ரொம்ப இளமையா இருக்கிறாங்க இது கட்டியும் விஜய் அவர்கள் என்னதான் நீங்கள் வேண்டான்னு சொன்னாலும் வேணும்னு சொல்லுங்க மக்கள் மனதில் ஒரு பெரிய ஒரு நடிகராக இன்றைக்கு வளம் வர்றாங்க சின்ன இருந்து வயதானவர் வரை எல்லாரும் விஜய் பார்க்குறாங்க பார்க்குறாங்க இல்லை எங்கள் வீட்டிலும் எல்லாரும் விஜய் ரசிகர்கள் தான் ஆனால் ஓட்டு போடுவாங்களா அது வேறேங்கண்ணா ஓட்டாக வரும் பொழுது நிறைய விஷயங்கள் யோசிப்பாங்க ஸோ விஜய் அவர்கள் ஒரு பெரிய ஒரு நடிகராக இருக்கிறாங்க இன்னைக்கு அவங்க அரசியல்வாதியாக ஒரு பெரிய பரிமாணம் அது இந்த பரிமாணத்தை எப்படி கடக்க போறாங்க தெரியாது உதயநிதி ஸ்டாலின் அவர்களை பொறுத்தவரை எல்லா விஷயமும் எளிதாக அவங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்காங்க இதுவுமே வந்து ஒரு கட்டில வச்சு கொடுக்குறாங்க அது இரண்டாவது இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி நாங்கள் தொண்டர் சார்ந்த அரசியலை முன்னெடுத்து இது எப்படி போகும் நீங்கள் பார்க்கத்தான் போறீங்க மூத்த ஒரு நிருபர் நீங்க இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இந்த முடிவு செய்யும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து நம்ம நான் வந்து ஆக்ஸ்போர்ட் ஆக்ஸ்போர்ட் வந்து லண்டன்ல இருந்து தொண்ணூறு மைல் தொலைவுல இருக்குங்கண்ணா அது ஒரு சின்ன யூனிவர்சிட்டி டவுன் ஒரு சின்ன கிராமம் மாதிரி தான் நான் வாழ்ந்தேன் யூனிவர்சிட்டிக்குள்ளேயே ஒரு அக்கமடேஷன் அதனால் எந்த விதமான அரசியல் சார்ந்த ஒரு நிகழ்வுகளும் கூட லண்டனில் பெருசாக நான் ஒரு தமிழ்நாடு தொண்டர்கள் பிஜேபி மற்றும் ஒரு நிகழ்வில் பங்கேற்றேன் முழுமையாக கொஞ்சம் என்னை என்னை தனிமைப்படுத்திக்கிட்டேன் படிப்புல கவனம் செலுத்தணும் அதில் நம்முடைய இலக்கு இருக்க வேண்டும் என்பதற்காக ஆனால் யாரையும் சந்திக்கவில்லை அது சம்பந்தமாக பேசவும் இல்லைங்கன்னா

ஏற்கனவே ஐந்து முறை ஆறு முறை ஆட்சியில் இருந்தவர்களோடு நீங்க கூட்டணி வைத்தா எப்படி அது மாற்று அரசியலாகும் ஆகும் அதனால் இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி ஒரு புதிய கூட்டணி அமைச்சிருக்கோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நின்று இருக்கின்றோம் நம்மளை நம்பி தலைவர்கள் இருக்கிறாங்க அவர்களை நாங்கள் விட்டுக் கொடுக்க முடியாது மாற்று அரசியலை நோக்கி பயணம் செய்யறோம் அதே நேரத்தில் அதிமுகவை பொறுத்தவரை எதிர்கட்சியா இருக்கிறாங்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சிக்கு வர வேண்டும் என்று அவர்களும் கடுமையாக உழைக்கிறாங்க மக்கள் முடிவு செய்யும் ரொம்ப மோசமா இருக்குன்னா பல்லடத்துல நேற்று மூன்று பேர் ஒரே குடும்பத்தில் வெட்டி கொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள் இன்னைக்கு காலையில் இன்னைக்கு அவினாசியில் காலையில வாக்கிங் போறவங்க தமிழ்நாடுலேயே பார்த்தீங்கன்னா குறிப்பாக இந்த ரத்த ரத்தம் என்பது குறிப்பாக அறிவால் மூலமாக அறிவால் கலாச்சாரம் என்பது புதுசு அதுவும் கொங்கு பகுதிக்கு இது ரொம்ப ரொம்ப புதுசு இதே இது போன ஆண்டு பல்லடத்தில் ஒரு குடும்பத்துல நான்கு பேர் வெட்டி கொலை செய்யப்பட்டாங்க இன்னைக்கு இந்த மூன்று பேர் இது தொடர்ச்சியாக நடக்குது அது தமிழ்நாடு மாதிரி ஒரு ஊர்ல நடக்குது அதுவும் முதலமைச்சர் அவர்கள் தன்னுடைய பேச்சில் மூன்று நாட்களுக்கு முன்பு தமிழ்நாடு ஸ்காட்லாண்ட் யார்டு அப்படிங்கிறா இங்கிலாண்டில் பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்காட்லாண்டு யார்டு இல்லைங்கிற நியூ ஸ்காட்லாண்ட் யார்னு தான் இருக்குது இங்கிலாண்டில் வந்து ஸ்காட்லாண்ட் யாருங்கிற பேரை அவங்க நியூ ஸ்காட்லாண்ட் யார்னு மாற்றிக்கிட்டாங்க எப்போ முதலமைச்சர் அவர்கள் ஸ்காட்லாண்ட் யார்னு சொன்னாங்கன்னோ இங்கிலாந்துக்காரர் நியூ ஸ்காட்லாண்ட் யார்னு மாட்டிக்கிட்டாங்க வம்பிக்கை வரலி தமிழக காவல்துறையை பொறுத்தவரை ஒரு மிகப்பெரிய காவல்துறை ஆளுமை இருக்கக்கூடிய காவல்துறை உண்மையாலும் ஒரு ஒரு காலத்தில் ஸ்காட்லாண்ட் யாருக்கு இணையாக இருந்த காவல்துறை கைகள் கட்டப்பட்டிருக்கு அவருடைய முழு செயல்பாடு மக்கள் பார்க்கல அதனால் சட்டம் ஒழுங்கு அதல பாதாளத்தில் இருப்பது என்பது நான் நீங்க சொல்றீங்க இது சம்பந்தமாக இந்த பெட்ரோலியம் துறை அமைச்சர் அவருடைய உதவியாளர் அவர்கள் இரண்டு நாட்களுக்கு முன்பு தொலைபேசியில் அழைத்திருந்தார் அவங்களுடைய ஆர்குமெண்ட் வந்து அது ஏற்கனவே போடப்பட்ட பைப் லைன் முப்பது ஆண்டு காலம் அதுக்கு ரைட் ஆஃப் யூஸ் ஆரோயோ கொடுத்துருக்குறாங்க இருபத்தி ஐந்து ஆண்டுகள் முடிஞ்சிருச்சு மறுபடியும் அதில் தான் நாங்கள் போட்டிருக்கோம் அப்படிங்கிறது மாவட்ட ஆட்சியர் உட்பட தமிழக அரசு உட்பட மத்திய அரசனுடைய அதிகாரிகளுடைய ஆனா விவசாயிகள் சொல்வது நியாயமான ஒரு விஷயம் என்ன சொல்றாங்கன்னா இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு எடுக்கப்பட்ட நிலம் அது இன்னைக்கு மார்க்கெட் வேலை ஏறிடுச்சு அறுபது அடி தூரம் ரைட் ஆஃப் யூஸ்க்காக ரெண்டு அடி பைப்புக்கு நாம் எடுத்திருக்கோம் ஆனால் இன்னைக்கு மறுபடியும் ரோட்டு பக்கத்தில் கொண்டு போகிறத விட நீங்கள் காட்டுக்குள்ளே கொண்டு போகிறீங்களே விவசாயிகளுடைய தரப்பும் நியாயம் இருக்குது ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றில் கொண்டு வந்த சட்டம் இந்த சட்டம் இந்தியா முழுவதும் பார்த்தீங்கன்னா மத்திய அரசுக்கு நிலம் எடுப்பதற்கு முழு உரிமை இருக்குது ஆனால் நான் அதை பற்றி பேச விரும்பல ஆனால் விவசாயிகளுடைய நியாயமும் உண்மையான நாயம்தான் அதனால் வர பத்தாம் தேதி நம்முடைய விவசாயினுடைய தலைவர் ஜி கே நாகராஜன் இருக்காங்க ஐயாங்க இருக்கிறாங்க சொல்லிறவன் ஐயாங்க இருக்கிறாங்க அமைச்சர்கிட்ட ஏற்கனவே நான் பேசல உதவியாளர்கிட்ட பேசுறேங்க அனுமதி வாங்கி டெல்லிக்கு ஒரு பாரதிய ஜனதா கட்சியினுடைய குழு நாங்க செல்ல முடிந்த முடிந்தவரை அதை ரோடு பக்கத்துல கொண்டு வருவதற்கான முயற்சி எடுக்கப்படும் ஏன்னா நாம விவசாயிகளுடைய பக்கம்தான் அதே நேரத்துல மத்திய அரசனுடைய வேலைப்பாடும் செயலுக்க கூடாது அதே நேரத்துல இருபத்தி ஐந்து ஆண்டுகள் முடிந்த பிறகு மறுபடி முப்பது ஆண்டுனா ஐம்பத்தஞ்சு வருஷம் போயிடும் அறுபது அடி என்பது நிறைய நிலத்தை பார்த்தீங்கன்னா செங்கூத்தா இல்லாம கிராஸ் கிராஸால இருக்கு அப்படி இருக்கும் பொழுது விவசாயம் செய்ய முடியாத நிலைமை அதனால் பாரதிய ஜனதா கட்சி ஒரு குழுவோடு சென்று அமைச்சரை சந்தித்து முறையிட போகின்றோம் இது முடிஞ்ச வரைக்கும் ரோட்டு பக்கம் கொண்டு வாங்க விவசாயிகளுக்கு தொந்தரவு இல்லாமல் செய்யலாம் பொறுத்தவரை மீத்தேன் திட்டம் சொன்னதுக்கு அப்புறம் வேண்டாம் ஜங்ஷன் திட்டம் உங்களுக்கு தெரியும் மதுரையில இன்னைக்கு முதலமைச்சர் நாடகம் ஆகா இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அக்டோபர் மாசம் நியூ இந்தியன் எக்ஸ்பிரஸ் பத்திரிகையில ஒரு ஆர்டிக்கல் வருது தமிழக அரசனுடைய உயரதிகாரி பேர் சொல்லாம பேட்டி கொடுக்குறாங்க

ஒன்னே முக்கால் கிலோமீட்டர் தான் பயோ டைவர்சிட்டி ஹாட்ஸ்பாட் மிச்சதெல்லாம் பிரச்சனை இல்லை தமிழக அரசு மத்திய அரசுக்கு அறிவுறுத்தும் பொழுது எங்கேயும் கூட ஆட்சேபம் தெரிவிக்கிறார் மத்திய அரசு டெண்டர் போடும்போது ஆட்சேபம் தெரிவிக்கிறார் ஹிந்துஸ்தான் ஜிங்க் செலக்ட் ஆனதுக்கு அப்புறம் ஆட்சேபம் தெரிவிக்கிறார் இன்னைக்கு ஒன்பது மாதம் கழித்து ஆட்சேபம் தெரிவிக்கிறாங்கன்னா என்ன அதனால இதுவும் கூட விவசாயிகளுடைய கோரிக்கைக்கு நாங்கள் செவி சாய்க்கிறோம் எப்படி மீத்தேன் இருக்கும் பொழுது நாங்கள் செவி சாய்த்தமோ நிச்சயமாக பாரதிய ஜனதா கட்சி செவி சாய்க்கிறோம் ஆனால் முதலமைச்சர் நாடகம் ஆடுவது சரியான்கிற கேள்வி நான் கேட்டேன் இன்னைக்கு முதலமைச்சராக வெள்ளை அறிக்கை கொடுக்கட்டும் தமிழக அரசு சார்பாக மத்திய அரசு யாரும் பேசவே இல்லையா நீங்க எந்த விதமான நோட்ஸ் அனுப்பலையா மத்திய அரசுக்கு நீங்க ஆட்சேபம் தெரிவிக்கவே கிடையாது அவர்கள் டெண்டர் கண்டிஷன் வரும்பொழுது கூட எங்கேயும் ஆட்சேபம் தெரிவிக்கலாம் இன்னைக்கு ஒன்பது மாத காலம் இத்தனை வேலை பிறகு ஜார்க்கண்ட்ல கன்ஸ்டன் மைனிங் அப்ரூவல் ஆயிருக்கு தமிழ்நாட்டில் இன்னைக்கு நீங்க தெரிவிக்கிறீங்க அன்னைக்கே தெரிவிச்சிருக்கலாமே ஆனா இன்னைக்கு தமிழக அரசு எதிர்ப்பதற்காக பாரதிய ஜனதா கட்சி விவசாயிகள் பக்கம் இருக்க போவது கிடையாது விவசாயிகள் எதிர்ப்பு தெரிவிப்பதற்காக விவசாயிகளுடைய தமிழக அரசு ஒரு ஒரு முறையும் கூட மத்திய அரசுடைய திட்டத்தை வேண்டும் என்றே எதிர்க்கிறார் அதனால தமிழகத்திற்கு வர வேண்டிய பல பலன்கள் வேறு வேறு மாநிலத்திற்கு போகுது ஆனாலும் விவசாயிகளுடைய குரலுக்கு நாங்க செவி சாய்க்கணும் அதற்காக இதையும் மத்திய அரசுடைய கவனத்தை எடுத்துட்டு போறோம் அடுத்த ஒரு வாரத்துக்குள்ள சம்பந்தமான துறை அதிகாரிகள் அமைச்சர்களை பார்த்து பேச போறோம் ஒரு நல்ல முடிவோடு வர வருகின்றனர் அண்ணா மேடம் கேள்வி பதில் அளிக்கிறேன் வயநாடை பொறுத்தவரை ஏற்கனவே நம்ம பிரச்சாரத்துக்கு போகும்போது தமிழகத்திலிருந்து பத்திரிகை நண்பர்கள் வந்திருந்தீங்க வயநாடுனுடைய டெமோகிராஃபி நம்ம எல்லாத்துக்குமே தெரியும் இன்னைக்கு வயநாடு எப்படி இருக்கு இப்போ ராகுல் காந்தி அவர்கள் நிற்கும் பொழுது உறுதியாக நான் வயநாட்டில் மட்டும்தான் இருப்பேன் நின்னா அவர் பிரச்சாரம் பண்ணும் நானும் இன்னைக்கு வயநாட்டில் இருந்தேன் ராகுல் காந்தி அவர்கள் அதன் பிறகு இரண்டு தொகுதியில் வெற்றி பெற்று விட்டு ஒரு மாத காலம் ரிசைன் பண்ணாமல் அதன் பிறகு வயநாடை வெற்றி கொடுத்துட்டு போயிட்டாங்க பிரியங்கா காந்தி அவர் பிரியங்கா காந்தி அவர்கள் ஏன் என்னுடைய தனிப்பட்ட கருத்து ராகுல் காந்தினால் இன்னைக்கு காங்கிரஸ் பெயர் இயக்கம் எழுச்சி பெறாது என்பதை அவர்களாக ஒப்புக்கொண்டு உலகத்தில் பாருங்க ஒரே குடும்பத்தில் மூன்று பேர் எம்பிகளாக இருப்பது தான் நடந்தது மூன்று பேர் ராஜ்யசபால சோனியா காந்தி லோக்சபால ராகுல் காந்தி மறுபடியும் லோக்சபால பிரியங்கா காந்தி வகரா அவங்க நிற்கிறாங்க மூன்று பேர் ஒரே குடும்பத்துல தாய் மகன் மகள் காங்கிரஸ் அவர்களுக்கு ஏன் வயநாட்டில் நிக்கிறதுக்கு வேற ஆளே கிடைக்கலையா கேரளாவில் இருக்கக்கூடிய உள்ளூர் காங்கிரஸ் கிடைக்கலையா கேரளாவில் இருக்கக்கூடிய ஒரு பெண் காங்கிரஸ் தலைவர் கிடைக்கலையா இதுல இருந்தே தெரிகிறது காங்கிரஸை பொறுத்தவரை ராகுல் காந்தியை தாண்டி அடுத்து யாரை கொண்டு வரலாம் என்பதற்கான தேர்தலை தான் நான் தனிப்பட்ட முறையில பார்க்கறேன் இரண்டாவது வயநாடை பொறுத்தவரை அங்கே பாரதிய ஜனதா கட்சி கடுமையாக போட்டியிட்டு இருந்தார்கள் இருந்தும் கம்யூனிஸ்டும் காங்கிரசும் ஒரு பக்கம் கூட்டணி ஆனால் வயநாடை பொறுத்தவரை எதிரெதிராக மோதி கொண்டார்கள் இதை பொறுத்தவரை நமக்கு தெரியும் யூபிஏ கூட்டணி எந்த அளவுக்கு நிற்கும் என்பது வயநாடு தேர்தல் நம்ம பார்க்குறோம் இன்னைக்கு மம்தா பானர்ஜி பிரச்சனை ஆம் ஆத்மி பிரச்சனை ஆனால் வயநாடு தேர்தலுடைய வெற்றி என்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல காங்கிரஸ் தலைமையிலான கூட்டணி என்பது அது உடைவதற்கு ஆரம்பம் வயநாடு கூட்டணியினுடைய காங்கிரஸ் வெற்றி இரண்டாவது ஹரியானால மிக முக்கியமான வெற்றி பாரதிய ஜனதா கட்சி ஆன்டி இன்குபென்சி ஃபேக்டர் முதலமைச்சரை மாற்றிருக்கிறாங்க ஜெயிக்கவே முடியாது எக்ஸிட் போல் எல்லாம் காங்கிரஸை நோக்கி ஆனாலும் பாரதிய ஜனதா கட்சி வெற்றி மகாராஷ்டிரால பாரதிய ஜனதா கட்சி மின்னடத்துல நூத்தி நாற்பத்தி ஐந்து இடத்துல இன்னும் நூத்தி முப்பத்தி இரண்டுல ஜெயிக்கிறது இது இந்திய அரசியல்ல ஒரு கட்சி ஆட்சியிலிருந்து கிட்டத்தட்ட தொண்ணூறு விழுக்காடு ஸ்ட்ரைக் பேசு எந்த அளவுக்கு மக்களுடைய ஆதரவு பாருங்க ஒரு நார்த் இந்தியன் ஸ்டேட் ஒரு சவுத் இந்தியன் ஸ்டேட் இரண்டு பக்கமும் பாரதிய ஜனதா கட்சி தேர்தலுக்கு பிறகு ஆளுமையை காட்டியிருக்கின்றார்கள் குறிப்பாக பிரதமருடைய செல்வாக்கு எந்த அளவுக்கு இருக்குன்னு நம்ம காட்டியிருக்கோம் ஆனால் நிச்சயமாக வருகின்ற தேர்தல் டெல்லி பெங்கால் ஜார்க்கண்ட்ல தோற்றிருந்தாலும் கூட கடுமையாக அங்கே போராடி இருக்கின்றோம் அதனால் ஜார்க்கண்ட்ல அடுத்த முறை எதிர்பார்த்திருந்தோ வெற்றி கிடைக்கல அடுத்து வரக்கூடிய தேர்தலும் ஒரு பெரிய வெற்றி வரும் என்று நம்பிக்கின்றது நாளைக்கு கொஞ்சம் டீட்டெயில் ஆகுன்னா இந்த அதானி தமிழ்நாட்டினுடைய மின்சார வாரியத்துக்கு இருக்கக்கூடிய தொடர்பு திமுக அரசு செய்திருக்கக்கூடிய அதானி அவர்களை பொறுத்தவரை சில மோசடிகள் டிரான்ஸ்ஃபார்மர் உலகம் டீட்டெயிலாக பேசணுங்கன்னா நாளை அல்லது நாளை மறுநாள் குறிப்புகளோடு பேசணும் குறிப்பாக அதானியை பொறுத்தவரை நான் மிச்ச குற்றச்சாட்டுக்குள் நான் போக நான் அமெரிக்காவில் சொன்னாங்க அங்கே சொன்னாங்கன்னு நான் போக விரும்பல தமிழ்நாடு அரசு குறிப்பாக திமுக அரசு அதானி அவர்களுக்கு எப்படிப்பட்ட சலுகைகள் கொடுத்துருக்குறாங்க சமுதி பவர் பிளான்ட்லேருந்து சோலார் ப்ராஜெக்ட்லேருந்து எப்படிப்பட்ட சலுகைகள் அதானி அவர்களுக்கு திமுக அரசு இந்தியாவில் யாருமே கொடுக்காத சலுகையை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கொடுத்துருக்காங்க அதை தரவுகளோடு நாளை நாளை மறுநாள் எப்ப பத்திரிகை கோயம்புத்தூர் மெட்ராஸ்ல சந்திக்கிறோமோ இதை பத்தி நாங்க பேசுறோங்கன்னா நிச்சயமா இது பேச வேண்டிய ஒரு சப்ஜெக்ட் கண்டிப்பா நாங்க பேசுறோம் இது ரொம்ப ஆச்சரியம் என்னன்னா தமிழ்நாட்டுல லட்சக்கணக்கான விஸ்வகர்ம சகோதர சகோதரிகள் பதிமூன்று சமுதாயம் விஸ்வகர்மா சமுதாயம் இல்லாத பதிமூணு சமுதாயம் அஞ்சு சமுதாயம் விஸ்வகர்மா பதிமூணு மொத்தம் பதினெட்டு சமுதாயங்கள் விஸ்வகர்மா சமுதாயம் பிளஸ் பதிமூணு சமுதாயம் பதினெட்டு பேர் லட்சக்கணக்கான அப்ளிகேஷன் கொடுத்துருக்காங்க அவர்கள் வேண்டும் என்று நினைக்கிறார் எந்த விஸ்வகர்மா வீட்டுக்கும் பாரதிய ஜனதா கட்சி போய் போர்ஸ் பண்ணிக்கலாம் விஸ்வகர்மா சமுதாய சகோதர சகோதரிகள் குறிப்பாக வானத்தை கதை பற்றி நிறைய பேசியிருக்காங்க அவர்கள் வாலண்டரியா கொடுத்துருக்காங்க ஆனா தமிழக அரசு சரி பார்த்து சென்ட்ரல் போர்ட்டல்ல ஒரே ஒரு அப்ளிகேஷன் மட்டும் தான் ஏத்திட்டாங்க இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது அவர்கள் வேண்டும் என்று சொல்லும் பொழுது வேண்டாம் என்று சொல்வதற்கு உங்களுக்கு என்ன முடியும் அவங்க வேண்டும் கேட்கிறான் எங்கேயும் எங்கேயும் போய் பாலை ஜனகா கட்சி என்னன்னா இது குல தொழில் எப்படிங்கன்னா வரும் தமிழ்நாட்டுல இன்னைக்கு புதிய கல்வி கொள்கையில மீன் பிடிக்கக்கூடிய சகோதரனுடைய குழந்தைகளுக்கு நாங்க தட்டச்சு சொல்லிக் கொடுக்கிறோம் மீன் பிடிக்கக்கூடிய படகு சொல்லிக் கொடுக்கிறோம் தமிழகத்தினுடைய புதிய கல்வி கொள்கை தமிழக அரசு புதிய கல்வி கொள்கைகள் இருக்கு அப்படின்னா மீனவர்களுடைய பசங்க மீனவர்கள இருக்கும் தமிழக சொல்லுதான் ட்ரைபல் ட்ரைபல் அஃபேர்ஸ்க்கு தமிழ்நாடு அரசு நிறைய சொல்லிக் கொடுத்தாங்க ட்ரைபல் சம்பந்தப்பட்ட தொழில் சொல்லி தரோம் அப்படின்னா ட்ரைபல்ல பிறந்து வளர்ந்த சகோதர சகோதரர்கள் அவங்க அப்பா மாதிரி செஞ்சு அதே தொழில் தான் செய்யணும் தமிழகம் சொல்லுதான் எஸ்சி வாரியம் அதே தொழில் தான் செய்யணும் சொல்றாங்க இதெல்லாம் மிக மிக தவறுதான் முதலமைச்சர் அவர்கள் சொல்லக்கூடிய வாதம் என்பது ஏற்படுகிறது கிடையாது இவர்களுடைய தமிழக அரசனுடைய திட்டத்துல இவர்கள் செய்வதெல்லாம் குலத்தொழில் நான் சொல்ல விரும்பல விஸ்வகர்மா திட்டம் இந்தியா முழுவதும் பயன்படுறாங்க விஸ்வகர்மா சமுதாயம் இன்னைக்கு நலிவடைஞ்சிருக்கிறாங்க அவர்களுக்கு போங்க் லோன் கிடைக்குது டூல்ஸ் கிடைக்குது சப்சிடி கிடைக்குது ட்ரைனிங்கு பணம் கொடுக்குறாங்க இத்தனை லட்சக்கணக்கான மக்கள் கோயம்புத்தூர்ல அதிகமா அப்ளை பண்ணிருக்காங்க அதை முதலமைச்சர் தடுப்பது சர்வதிகாரம் இது ஜனநாயகம் கிடையாது சர்வதிகாரம் இதை பார்த்து கொண்டிருக்கின்றோம் தமிழக அரசு எத்தனை நாளைக்கு தடுப்பாங்கன்னு பார்ப்பாங்கன்னா இன்னைக்கு விஸ்வகர்மா சமுதாயத்துக்கு நான் சொல்றேன் தமிழக அரசு தடுக்கும் பொழுது சில விஷயத்தை மத்திய அரசால் செய்ய முடியாது ஆனா இங்கே பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூட்டணி ஆட்சி இங்கே வரும் பொழுது வட்டியோடு எத்தனை காலம் தடுத்திருக்கின்றார்களோ அதற்கும் நாங்க செய்து கொடுக்கத்தான் போறோம் விஸ்வகம சமுதாய மக்களும் போராட முன்வர வேண்டும் என்று மணிமன்போடு நீங்க பாப்பீங்க நிறைய இளைஞர்களுக்கு வாய்ப்பு பெண்களுக்கு வாய்ப்பு வயது குறைந்தவர்களுக்கு வாய்ப்பு இந்த நவம்பர் மாசம் டிசம்பர் மாசம் முழுவதும் நடக்கும் டிசம்பர் எண்ட்ல உங்ககிட்ட பேசும் பொழுது ஆதாரத்தின் அடிப்படையில் நாங்க பேசுறோம் தேர்தல் முடிந்த ஒரு வார்த்தையை சொன்னேன் தமிழ்நாடு மின்சார வாரியம்னு சொன்னேன் அந்த பீரியட்ல யார் உங்களுக்கு தெரியும் தமுதி சோலார் பவர் பிளான்ட் சொன்னேன் அப்ப யார் அமைச்சர் தெரியும் நாளைக்கு நான் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டை யாரு மேலே நீங்க தான் போறீங்க மதுரையில் ஆளுநர் கலந்து கொண்ட நிகழ்ச்சியில் வந்து தமிழ் தாய் வாக்கு பாரம்பரிய நிறுத்திட்டு தேசிய கீரை பாடினாங்க தேசிய கீரை பாடலாம் மறுபடியும் தமிழ் தாய் வாக்கு இது வந்து தொடர்ந்து இந்த தமிழ் ஆளுநர் அவர்களை பொறுத்தவரை குறிப்பாக அவருடைய கருத்து சபை மரபு தமிழகத்தில் லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளி நம்முடைய மக்களுடைய பவராக இருக்கக்கூடிய அசம்பிளியில் தேசிய கீதம் தமிழ்தாய் வாழ்த்து இரண்டும் பாட வேண்டும் என்பது ஆளுநருடைய கருத்து கர்நாடகா ஒரு ஸ்டேட் அவர்களுக்கு என்று மாநில மாநிலத்துக்கான தமிழ்நாட்டுல தமிழ்தாய் வாழ்த்து நம்முடைய மாநிலத்தை உயர்த்தி காட்டுவதா இருக்குன்னா அதனால ஆளுநர் அவர்களை பொறுத்தவரை தமிழ்தாய் வாழ்த்துக்கு எல்லா இடத்திலும் மரியாதை கொடுக்கறாங்க பல இடத்துல அவரே தமிழ்தாய் வாழ்த்து பாடுறாங்க முடிந்தவரை நம்முடைய தாய்மொழியை கொண்டு அவருக்கு மரியாதை கொடுக்குற அளவுக்கு பாடுறாங்க அவர் எங்கேயும் கூட செருமைப்படுத்தல அதனால் தமிழக அரசு தேசிய கீதத்தை எதற்காக மீது ஒரு கடும் கோபத்தை வச்சிருக்காங்கன்னு தெரியல தமிழக அரசு தமிழ் தாய் வாழ்த்தும் முக்கியம் தேசிய கீதமும் முக்கியம் என்கின்ற ஒரு கொள்கை முடிவுக்கு வர வேண்டும் என்பது என்னுடைய திரைப்படங்கள்ல சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அரசியல் சூப்பர் ஸ்டார் உடனே சீமானன் இதை பார்க்கல அதனால எனக்கு தெரியாதுங்க நான் அவருடைய அரசியலை சொல்றாங்க அதனால மக்கள் பார்க்குறாங்க ஓட்டு போடுறாங்க தமிழக அரசியலுடைய சூப்பர் ஸ்டார் யார் வாக்காளர் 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 மிச்சவங்கள ஆக்டர்ஸ் தான் அதனால வாக்காளர்கள் தான் சூப்பர் ஸ்டார் சீமானன்னே ஒரு மிக முக்கியமான ஒரு தலைவர் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு எல்லாத்தையும் தீர்மானிக்கணும் ஐநூறு ஆயிரம் கொடுக்கணும்னு யோசிப்பாங்க அதெல்லாம் கிடக்காது